அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் கடைசியில் அது ஈரானா இஸ்ரேலா என்ற போர் முகத்து செய்திகளெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அவற்றை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதிலும் அதில் ஒரு செய்தியை உங்களுக்கு தருகிறோம். அது என்னவென்று சொன்னால், அதில் இடம்பெற முடியாத சில செய்திகள். அதை இஸ்ரேலு ரொம்ப நாளாக இந்த தாக்குதலை பிளான் பண்ணிகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. இதை ரொம்ப சிலாகித்து இன்றைக்கு வந்த ஆங்கில இதழ்கள் எல்லாமும் கட்டுரைகளை எழுதியிருக்கின்றன. இஸ்ரேல் பெரிய ப்ரிப்பரேஷன், பெரிய ப்ரிப்பரேஷன் என்று. ராய்டர்ஸ் உள்ள போன்ற செய்தி நிறுவனங்களும் இதை பெரிய அளவில் பீட்டுகின்றன. களத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை பார்க்கும்போது இஸ்ரேல் இவ்வளவு பெரிய தாக்குதலை ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணுதுங்கிறது புது செய்தி அல்ல. நம்மை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்வது போல வைகறை வெளிச்ச இதழ்களில் எப்பமெல்லாம் அது வந்து சீக்ரெட் அட்டாக்கை பண்ணியிருக்கேங்கிறத நம்ம போட்டிருக்கோம். நம்ம அப்போ அதில் பெரிய அளவில் கவனம் செலுத்தலை. சரி, நீ ரொம்ப வருஷமாக நீ பிளான் பண்ணிகிட்டு இருந்தால, இப்போ ஈரானுடைய தாக்குதல் வந்த உடனே ஆஸ்பத்திரியெல்லாம் எஸ்ஓஎஸ் அனுப்புது, சேவ் அவர் சோல்ஸுன்னு சொல்லி மருத்துவமனைகள் ஈரானில் இஸ்ரேலில் உள்ள மருத்துவமனைகள் அனுப்புகிறது. அப்போ அவன் திருப்பி தாக்குவான். திருப்பி தாக்கும்போது நமக்கு இழப்புகள் வரும். அந்த இழப்புகளில் பலர் காயமடைய வாய்ப்பு உண்டு. மருத்துவமனைகளை நம்ம எக்யூப் பண்ணோன்னு பண்ணியிருக்கணும்ல, பண்ணலை. உன்னுடைய மருத்துவமனைகள் ஏற்கனவே காசாவில் வந்து அடி வாங்கிட்டு வந்து காயம்பட்டவர்களுடைய எண்ணிக்கையால் நிரம்பி வழிகிறது. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்கள் கா இந்த இதே காணொலியில் சொன்னேன். அவர்கள் கதறுகிறார்கள், ஏயா நாங்கள் கார் கார் பார்க்கிங்லாம் வந்து ஆப்ரேஷன் தேட்டராக நடத்த வேண்டியது இருக்குது, அந்த அளவுக்கு காயம்பட்டவர்கள் வருகிறார்கள், என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று பல மருத்துவமனையை சார்ந்தவர்கள் நத்தியானுவுக்கே நேரே கேட்டதை நான் இதே காணொலியில் சொன்னேன். இப்போ வரும் தாக்குதல் வரும், காயம் படுவார்கள் என்ற செய்தியை நீ மறைக்கலாம். ஆனால் ஆஸ்பத்திரியிலிருந்து வரக்கூடிய அந்த எஸ்ஓஎஸ்க்கு நீ என்ன சொல்லுவ? போதுமான அளவுக்கு நீ ஆஸ்பத்திரியில் எக்யூப் பண்ணலைங்கிறத ஒத்துக்கோ. ஏற்கனவே உன் ஆஸ்பத்திரியில் மெடிசன் இல்லை, அது இல்லை, இது இல்லை, ரீஹாபிலிட்டேஷனில் நிறைய பேர் இருக்காங்க, சைக்கோவில் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கிடையில் உன்னுடைய ப்ரிப்பரேஷன் அதி அடி முட்டாள்தனம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலை எந்த இதுவும் இல்லை. ரெண்டாவது, நேற்று எரிந்த தீயை அணைப்பதற்கு படை படிக்க வரமாட்டேன்னு சொன்னால் அறுநூறு பேரை அரெஸ்ட் பண்ணாத குறையா டெல்லவி போலீஸ் கமிஷனர் அழைச்சிட்டு வந்திருக்காரு.
சரி, அவன் தாக்குவான். தாக்கும்போது ஃபயர் ஃபைட்டிங்காவது நம்ம ரெடியாக வச்சுருக்கணும். ஏன்னா ஹூத்திஸ் தாக்கிட்டே இருக்காங்க, அதற்கு ஃபயர் ஃபயர் ஃபைட்டிங்கை ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டார். இப்போ இந்த நேரத்தில் போய் ஈரானுடைய ஒரு தாக்குதல் நமக்கு வந்தால் அந்த தாக்குதலில் வரக்கூடிய எரியக்கூடிய தீயை எப்படி அணைப்பது? அந்த ப்ரிப்பரேஷனும் உனக்கு இருந்த மாதிரி எங்களுக்கு எனக்கு நமக்கு தெரியவில்லை. அடுத்தது நீ தான் போய் தாக்கின six three waves of attack, மூன்று அலையான தாக்குதல், இரநூறு ஏர்கிராஃப்ட்டு, நூறு டார்கெட்டு என்று சொல்லியிருக்கேன். ஆனால் அண்டர் கிரவுண்டில் ஈரானுக்குள்ளால இருந்த மொசாதுகாரங்க தான் நிறைய விஞ்ஞானிகளை கொலை செய்து இருக்கிறார்கள். அதனால் இப்போ ஈரான் திருப்பி தாக்கிய பிறகு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மணி நேரம் தொடர்ந்து தாக்கிய பிறகு நாங்கள் இதை எதிர்பார்க்கலைங்கிற என்ன முட்டாள்தனமான அறிக்கை இது? நாங்கள் எதிர்பார்க்கலைன்னா நீ அடிப்பேன் அவன் வாங்கிட்டு இருப்பானா? அவன் சரண்டர் ஆவானா? அவனும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கான். நாங்கள் அதை வாய்ஸ் ஓடாலுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வேறு வழி இல்லாமல் பதினெட்டு மணி நேரம் கழித்து தான் தாக்கியிருக்கான். அந்த பதினெட்டு மணி நேரத்துக்குள்ளே நம்ம சோசியல் மீடியாவில் நிறைய பேர் நத்தியானுவே கொண்டு புதைச்சாச்சு. இந்த பதினெட்டு மணி நேரத்தில் ஒரு தடவை இந்த பதினெட்டு மணி நேரத்துக்குள்ளால ஒரு அறிக்கை நாங்கள் என்ன வந்து நாங்கள் தாக்கவில்லைன்னு தான். யூஎன்ஓக்கு தான் ஓடி போனான், யூஎன் யுனைடெட் நேஷன்ஸோட செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு தான் ஓடி போனான். அப்புறம் இன்னொரு வேவ் அட்டாக் வருதுன்னு சொன்னதுனால தான் ஓடி வந்தான். அதனால் இது ரொம்ப ஒன்றும் இஸ்ரேலு ரொம்ப ப்ரிப்பேர்டுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பில்லை. ரெண்டாவது, என்னைக்கோ வரக்கூடிய ஈரான், நம்ம ஈரானில் வரக்கூடிய அணு ஆயுதம் நம்மை அழித்து விடும் என்று இன்னைக்கு நீ அழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் உன்னுடைய மக்கள் எல்லாம் ஷெல்டரில், ஹூத்திஸோட தாக்குதலால் ஷெல்டரில் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது, பதுங்கு குழிகளில் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது இப்படி ஒரு தாக்கு தாக்குதலை நீ நடத்தியது, அங்கே அணுகுண்டு இருந்தாலும் உடையும். அவன் வச்சிருக்கிறது எங்கன்னே தெரியாது, எல்லாம் அண்டர் கிரவுண்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீ நாலு சிட்டியை தான் தாக்கியிருக்க. அப்போ இது ஒரு என்னைக்கோ வரப்போகிற மரணத்துக்கு ஆக பயந்து இன்னைக்கே செத்து போகிறேன்னு சொல்ல மாதிரி தான் இஸ்ரேலுடைய முடிவை சொல்ல பா பார்க்கணும். அது ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிச்சு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒரு வடிகட்டின முட்டாள்தனம். இனிமே நம்ம ஈரானை பார்த்தா ஈரான் சில உலக நிகழ்வுகளை ஒழுங்காக கவனிக்கவில்லை என்று நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா ஈராக்கில் சில ஆக்டிவிட்டீஸ் நம்ம காணொலியிலே சொல்லியிருக்கோம். ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசி காலி பண்ணுறாங்க. மிடில் ஈஸ்டில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் நீங்கள் அமெரிக்காவுக்கு வந்துருங்கன்னு சொல்கிறாங்கன்னா சம் ப்ரிப்பரேஷன் is going ஆனுங்கிறத, அதாவது ஆல் the time இஸ்ரேலேருந்து prepare பண்ணிட்டு தான் இருக்கு. ஆனால் ஏதோ சில ப்ரிப்பரேஷன்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு புதிதாகங்கிறத நீ கண்டுபிடிச்சிருக்கலாம். ரெண்டாவது, ஒரு பெரிய மூட்டை நிறைய நான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை பற்றி எல்லா இதையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு ஈரான் சொல்லிச்சு. அதை நீ வெளியே வெளியே சொல்லியிருக்கவே கூடாது. நீ நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை பற்றின தகவல்களெல்லாம் எடுத்து வச்சுருக்க, it is a big threat அப்படி இப்படி நீ சொல்லிகிட்டு இருக்கும்போது மிகப்பெரிய ஆபத்து இஸ்ரேலுக்கு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கரெக்டாக அவன் சயின்டிஸ்டெல்லாம் அடிக்க முடியுது அவனால். அப்போ அந்த அந்த குப்பைகளில் என்ன இருந்ததுங்கிறத நீ இன்னும் கோஆர்டினேட் பண்ணலைன்னு சொல்லலாம். அதான் பல வருடமாக சேர்த்ததுங்கிற. அடுத்தது இப்போ நீ அடித்த இந்த பதினெட்டு மணி நேரத்தில் ஆறு வேவில் அடிச்சிய, அதில் லீ சி ஜியோனுங்கிற இடத்த தவிர மீதி எதுவும் வரையிட்டு காட்டப்படக்கூடிய இடமா தெரியல. ஆனால் இஸ்ரேல் உடனே கேக் ஆர்டர் போட்டுட்டு யாரும் இது எடுக்கக்கூடாது, தாக்குதலை செல்ஃபோன்லேயே இதில் எடுக்கக்கூடாதுன்னு போட்டது. இன்னொன்று ஒன்று கவனிக்காமல் விட்டது ஈரான். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி காசாவில் எல்லா கம்யூனிகேஷனையும் கட் பண்ணிட்டான். யார்? இஸ்ரேல். அப்போ இவ்வளோ நாள் அறுநூற்றி பதிமூணு நாளில் கம்யூனிகேஷன் எப்படியோ நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ தரவாக கட் பண்ணியிருக்கான். அப்போ ஈரான் வந்து காசாவில் இருக்கக்கூடிய போராளிகளோடு கோஆர்டினேட் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு முயற்சி தான். அதையாவது ஒரு சைனா எடுத்திருக்கலாம். ரெண்டாவது, ஈராக்கில் ஏற்பட்ட அந்த அடால்தடி ஏற்பாடுகளை அங்கேயே தாக்கியிருக்கணும். எல்லாத்தையும் முடித்த பிறகு தாக்குதல் நடந்த பிறகும் பதினெட்டு மணி நேரம் எடுத்து அதுக்கு பிறகு இப்போ வீரியமாக தாக்குகிறது. ஆக ஈ ரெண்டாவது ஈராக் ஈரானில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அங்கே ரெண்டு அரசியலமைப்பு. ஒன்று வந்து இஸ்லாமிய அடிப்படையிலான ஒரு இமாமுக்கு கீழே ஒரு அட்வைசரி கவுன்சில், ஒரு ஷூரா, மஜ்லிஸே ஷூரா, அது கீழே ஒரு ஐஆர்ஜிசி என்ற ஈரானியன் ரெவல்யூஷன் கார்ட்ஸ் காப்ஸ் சொல்லி ஒரு படை. இன்னொன்று ஈரானுடைய அபிஷியல் படை, அதுக்கு ஒரு அதுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரசிடெண்ட், அவர் தான் பெகஷ்கியான். இதில் கொமேனி அன்றைக்கு சொன்னார், அவருடைய உயிலெல்லாம் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் போட்டிருக்கேன், இஸ்லாமிய அரசுங்கிற புத்தகத்தில் அதை அட்டாச் பண்ணியிருக்கேன். அவர் அன்னைக்கு சொன்னார், நம்மளுடைய அதாவது எழு எண்பதில் இஸ்லாமிய புரட்சியை ஏற்படுத்தி இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரான் பேர் வைக்கும்போது நிறைய பேர் நிறைய வெளிநாட்டு தூதர்கள்லாம் போய் அவர்கிட்ட இதை ஒரு செக்குலார் கண்ட்ரியாக மாற்றிருங்க, அதுக்கு நாங்கள் அட்வைஸ் சொல்ல வந்தோம் அப்படின்னு சொல்லி போய் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல விருந்து போட்டுக்கிட்டு அதில் சொன்னார், நான் இது இது இந்த புரட்சி வந்து செக்குலாருக்காக, அதாவது மதசார்பற்றதுன்னு சொல்லிட்டு மதசார்பு ஆட்சியை நடத்துவதற்காக அல்ல, இது இஸ்லாமிய ஆட்சிக்காகத்தான் இதை கொண்டு வந்த, நீ இந்த புரட்சியை செய்தேன். அதெல்லாம் அவர் அவருடைய மகனாலே மூணு பேரை இழந்தார். அப்போ இது வந்து நீ உங்கள் நீங்கள் ஆலோசனை சொல்ல வந்ததுக்கு நன்றி, நீங்கள்லாம் போயிட்டு வாருங்கன்னு சொல்லி தான் அதை ஏற்படுத்துகிறார். அதுக்கு தான் ஒரு இமாம் கூம்ல, அதாவது இமாம் கொமேனிக்கு பிறகு காமினி அப்படின்னு ஒரு செட்டப்பு, சூரா சிஸ்டம், இஸ்லாமிக் சிஸ்டம் ஒன்று, இன்னொன்று தேர்தல், அதில் ஒரு பிரசிடெண்ட். இப்போ ஈரானில் இருக்கக்கூடிய இப் இப்போ உள்ள ஜெனரேஷன் புர்கா வேண்டாம், துணி அவுத்து போட்டு நடக்கணும். எந்த அளவுக்குன்னா ஒரு த தெஹ்ரானுடைய வீதிகளில் எல்லா துணியும் அவுத்து போட்டு ஒரு ஜட்டியோடு அலைஞ்சான், எனக்கு இந்த உரிமை இங்கே வேணும் அப்படின்னு சொல்லி. அப்போ எந்த அளவுக்கு அங்கே உள்ள சிஸ்டம் மாறி போச்சுன்னு சொன்னால், இஸ்லாத்தை புறக்கணிக்கவும் இஸ்லாத்துக்கு அடிப்படையில் இங்கே எதுவுமே இருக்கக்கூடாது, நம்ம ஃப்ரீயாக இருக்கணும். ஃப்ரீயாக இருக்கணும்னா துணி இல்லாமல் விபச்சாரம், பேஜண்ட்டு, அழகி போட்டி அப்படி இப்படின்னு இருக்கணும்னு ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தை ச திருப்திப்படுத்த தான் பெகிஷ்கியான போல உள்ள ஆட்களை கொண்டு வராங்க. அகமது நஜதியை போல உள்ள ஆட்களை கொண்டு வந்தால் இது இஸ்ரேலுடைய கதை முடிஞ்சிருக்கும். ஆனால் அந்த பெகிஷ்கியான போல உள்ள ஆட்களை கொண்டு வரும்போது அவன் மாடரேட், அமெரிக்கான ஸ்டூஜி. அதனால் இந்த மாடரேட் கூட்டத்தில் இருந்து மொசாதுக்கு தாராளமாக ஆள் கிடைக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் ஐஆர்ஜிசின்னு ஒரு படை இருக்கக்கூடாது, ஈரான் மிலிட்டரி மட்டும்தான் இருக்கணும். அடுத்தது கோம த தலைநகராக கொண்டு ஒரு ஆட்சி இங்கே நடக்கக்கூடாது, இங்கே தஹரான தலைநகராக கொண்டு ஒரு செக்குலர் ஆட்சி நடக்கணும்னு ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தில் இருந்து இந்த ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. இந்த கூட்டத்தில் இருந்து மொசாதுக்கு எக்கச்சக்கமான ஆள் கிடைக்கும். அதனால தான் உங்களுக்கு ஆவுன்னா Israel I R G C, Islamic guards corps, இவங்க இஸ்லாமிய புரட்சியை, இஸ்லாமிய அலையை பாதுகாப்பதற்காக இமாம் கொமேனியால் ஏற்பட ஏற்படுத்தப்பட்டது. அவங்க வந்து மொசாது இதுக்குள்ளால புகுந்து பல கொலைகளை செய்கிறது. எதை எடுத்தாலும் கைப்பட்டா கால்பட்டா ஒன்று ஐஆர்ஜிசி மெம்பர் நாலு பேரை கொலை செய்கிறாங்க. இந்த ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸு அந்த மக்கள்கிட்ட இருக்கு. அதை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அலி காமினி கொமேனி அளவுக்கு அவ்வளோ வீரியம் உள்ள வீராப்புள்ள ஒரு ஆளாக தெரியல. அவர் எடுனா எடு, சுடுனா சுடுன்னு இருப்பார். இவர் அப்படி இல்லை, ரெண்டுக்கும் நடுவில். இவர் அகமது நஜதியை கூப்பிட்டு நீ வராதேன்னார். ஏன்னா ஐஆர்ஜிசியினுடைய ஃபஸ்ட்டு கமாண்டர் இமாம் கொமேனி அப்பாயின்ட் பண்ணது முகமது அகமது நஜதியை. அவர் எட்டு வருஷமாக இருந்தார். அந்த சமயத்தில் தான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இந்த அளவுக்கு வளர்த்தார். இது கொமேனியோடைய விதை. ஆக இந்த டிஃப்ரென்ஸில் மொசாதுக்கு ஆள் எக்கச்சக்கமாக கிடைக்குது. நீங்கள் எப்போ படித்தாலும், எந்த கட்டுரையை படித்தாலும், எந்த ஆய்வை படித்தாலும் ஈராக் ஈரானில் மொசாது ரொம்ப டீப்பாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். அல்லாமல் யூதர்களே போய் அங்கே உட்காந்து வேலை செய்யலை. இந்த ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸை பயன்படுத்தி மொசாது நிறைய பேரை விலைக்கு வாங்கி ஐஆர்ஜிசி குரூப்பை தொடர்ந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அலி காமனியையே டா டார்கெட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கிறது. இதில் ஒரு தெளிவான முடிவு எடுக்கவில்லை என்று சொன்னார். இஸ்மாயில் ஹனேயாவுடைய மவுத்திலேயே ஒரு தெளிவான முடிவு வந்திருக்கணும். ஏன்டா அவர் இருக்கக்கூடிய இடத்த அவர் எதுக்கு போயிருக்காரு? பெகிஸ்கானுடைய பதவியேற்பு விழாக்கு போயிருக்காரு. ப்ரொடெக்ஷனை யார் எடுத்திருக்கா? ஐஆர்ஜிசி.
இஸ்லாமிய ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் காப்ஸ் எடுத்திருக்கு, அவர் கொலை செய்யப்படுகிறார் அவங்க கெஸ்ட் ஹவுஸில். இதை விட ஒரு பெரிய அவமானம் ஈரானுக்கு இருந்திருக்க முடியாது. அப்போவே களை எடுக்க தொடங்கி இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது மொசாது நன்றாக ஊடுருவி இருக்கிறது. நேற்று ஒரு ஐந்து பேரை கைது செய்திருக்கிறார்கள். அப்பப்போ அஞ்சு பத்துன்னு கைது செய்து கொலையும் செய்கிறார்கள். அப்போ தான் அகமது நஜீத் சொன்னார், ஐஆர்ஜிசிக்குள்ளாலே மொசாது ஆட்கள் இருக்கிறான்னு சொன்னார். உடனே அவரை கூப்பிட்டு பிரசிடென்ட் ஆகியிருந்தால் இந்நேரம் எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும். ஆனால் காமினி என்ன செய்தார்னா, ஒரு எட்டு நாள் அவருக்கு அட்வைஸை வாங்கிட்டு அவரை இன்னும் நீ உன்னுடைய பழைய வேலைகளை பார் என்று அனுப்பிவிட்டார். ஆக இந்த ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸு மொசாதுக்கு ஆள் கிடைப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. அது இந்த நாற்பத்தாறு வருஷத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள். அதை காமினி வந்து, நான் அவரை தான் குறை சொல்ல, காமினி வந்து அந்த இஸ்லாமிக் ஸ்பிரிட்டை தக்க வைப்பதற்கு தவறிவிட்டார். இதே இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆயிரம் ஈரானிய இளம் பெண்கள் கையெழுத்திட்டார்கள். அமெரிக்கா தாக்கினால் நாங்கள் துப்பாக்கி எடுத்து ரோட்டில் நின்று சண்டை போடுவோம்னு. இப்போ அவங்களே அவங்களில் ஒரு பகுதியினரை புர்கா வேண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரோட்டில் இறங்கி போராட ஒரு புர்கா போராட்டத்தை பார்த்தா இதெல்லாம் வெஸ்டர்ன் ஃபண்டட் இருந்தாலும் ஆள் ஈரானில் கிடைக்குதுங்கிறது தான் முக்கியம். கொமேனியை போல வீரமான உரைகளின் மூலம் இஸ்லாத்தினோட ஸ்பிரிட்டை தக்க வைக்கக்கூடிய ஒரு ஆளாக காமினி தெரியவில்லை. இந்த பலவீனத்தோடு தான் அவர்கள் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, மேற்கே மேலே போய்கொண்டு இருக்கிறார்கள். மிசில் டெக்னாலஜியில் உலகமே தொட முடியாத அள சிகரத்தை தொட்டு இருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு அழிவில் தான் முடியும் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிற தவான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.